Hi friends, welcome to RSD Healthy Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். எல்லா இல்லத்தரசிகளும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் கை வலிக்கு நம்ம தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. கண்டிப்பாக இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கு முன்னாடி யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், என் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் எண்ணெய் பிசுக்கு இருக்க இந்த விளக்கு பாத்திரத்தை எப்படி நம்ம தேய்க்கலான்றதை பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த விளக்கு சாமான் வந்து வாஷ் பண்ணுற வீடியோ நிறைய நான் போட்டிருக்கேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், மேலே ஐக்கான்லையும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு எண்ணெயாக இருக்குது இல்லையா, அதனால் நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் டிஷ்யூ பேப்பரில் வந்து அந்த எண்ணெயில் நான் வந்து தொடச்சி எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா வீட்டில் இருக்க நியூஸ் பேப்பரை வச்சு கூட நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காட்டன் துணி இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் இது மாதிரி இருக்கிறது நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இது மாதிரி தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு ஈஸியாக வந்து வேலை முடியும். நீங்கள் ஏதோ ஒன்று நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை நமக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நேரமும் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நான் தொடச்சி எடுத்துட்டேன். அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிறேங்க. இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். அதாவது நான் எடுத்திருக்க வந்து பூஜை பாத்திரத்தை பொறுத்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுடர், அதாவது பேக்கிங் சோடா, அதை நான் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை ஆப்ப சோடா சொல்லுவாங்களே அதுதான். நான் வந்து இன்றைக்கி லெமன் போடல, அதுக்கு பதில் வந்து லெமன் சால்ட்டு நான் போட போகிறேங்க ஒரு ஸ்பூன். உங்கள் வீட்டில் லெமன் சால்ட்டு, அதாவது கிறிஸ்டல் சால்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் லெமன் வந்து ஒரு லெமன் நல்லா புழிஞ்சிட்டு அதையும் நீங்கள் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட லெமன் சால்ட் இருந்ததால் நான் இது போட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா எல்லா கடையிலுமே எனக்கு விற்கிதுங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு சக்கரை மாதிரி இருக்கும். சிலது பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும், சிலது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு பெருசு பெருசாக இருக்கும். இதிலே வந்து நம்ம யூஸ் பண்ணுற டீ தூள் எந்த பிராண்டாக இருந்தாலும் சரிங்க, அதுவும் 2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையில் சொல்கிறேனுங்க, இந்த விளக்கெல்லாம் வந்து நம்ம கையில் வந்து ரொம்ப தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எவ்வளோ தான் நமக்கு எண்ணெய் பிசக்கு இருந்தாலும் சரி, சூப்பராக நமக்கு க்ளீனாகி வருது. இப்போ இது வந்து ஒரு அரை, அதாவது அந்த பாத்திரத்துக்கு அரை வர மாதிரி நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும் இது. அதாவது அந்த டீயோட அந்த சாரெலாம் நல்லா இறங்கட்டும், டீ தூளோட சாரெலாம் நல்லா இறங்கட்டும். நம்ம டீ போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க நல்லா அது கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததும் அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டேன்.
கலந்து விட்டுட்டு நம்ம இதை கொதிக்க விடலாம். என்னோடய சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய குக்கிங்கும் போட்டிருக்கேன், டிப்ஸும் நிறைய போட்டிருக்கேங்க. அதாவது இரும்பு கரை எப்படி போடுறது, சட்டையில் இருக்கிற டீ கரையும் சரி, இரும்பு கரை எல்லா கரையும் எப்படி போடுறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா வந்து செக் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது லைட்டாக கொதிக்குது. நல்லா அது கொதிக்கட்டும். கொதித்து நமக்கு அந்த டீ எசன்ஸு எல்லாம் நமக்கு இறங்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு கொதிக்குது. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இது மாதிரி கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம வந்து அதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் இன்னொரு பாத்திரத்தில் நான் இதை வந்து மாற்றிக்கிறேங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இதை நல்லா வடிகட்டிட்டு அது ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும். அப்படி உங்களுக்கு சீக்கிரமாக வேணால் இல்லை கொஞ்சமாக நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. தண்ணியை சேர்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த விளக்கெல்லாம் அது உள்ளே போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கை சூடு இருக்கிற அளவுக்கு நமக்கு ஆறிடுச்சு. இப்போ நான் வந்து எல்லா விளக்கு, இந்த தீபம் காட்டுறது எல்லாத்தையும் நான் அது உள்ளே போடுறேங்க. போட்டுட்டு நல்லா அது ஊறட்டும். ஊறணுன்னா ஒரு 2-3 நிமிஷம் ஊறினாலே போதுங்க, நமக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இது க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்னொன்று ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள் தாங்க. நம்ம இதுக்காக வந்து மெனக்கிட்டு வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு நம்ம இதை ஈஸியாக க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ இந்த தட்டை நம்ம வந்து ஊற வச்சுக்கிறேன். எல்லாமே ஒரு 2 நிமிஷம் ஊறட்டோங்க. ஏன்னா நம்ம தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான் நம்ம ஊற வைக்கிறோம். இப்போ அப்படியே இருக்கட்டும். இது பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து தேய்க்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்க ஒரு பொருள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் போடுற கோலமாவு தாங்க எடுத்திருக்கேன். இந்த கோலமாவும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த கோலமாவை கொஞ்சமாக ஒரு தட்டில் நான் கொட்டிக்கிறேன். இந்த கோலமாவில் நம்ம யூஸ் பண்ணுற, அதாவது விம் லிக்விட் எதுனாலும் சரிங்க, விம் லிக்விடோ அப்படி இல்லைன்னா நீங்கள் டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணுற லிக்விட் எதுனாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை வச்சு தான் இப்போ தேய்க்க போகிறோம். பாருங்கள், நான் அந்த கோலமாவுலேயே நான் வந்து இந்த விம் லிக்விடையும் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம். இதை தான் வச்சு நம்ம இப்போ தேய்க்க போகிறோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இது மாதிரி நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். உங்களோட எவ்வளோ வந்து அழுக்கான எண்ணெய் பிசை இருக்கிற எப்பேற்பட்டான விளக்காக இருந்தாலும் சரிங்க, பாத்திரமாக இருந்தாலும் சரி, நமக்கு ஈஸியாக க்ளீன் ஆகி வந்துடும். நான் வந்து யூஸ் பண்ணுற நார் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த காய்கறி வரும் இல்லையா, வெங்காயம் தக்காளிலாம், அது மாதிரி நார் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப நமக்கு ஹார்டான நார்லாம் நான் எதுவுமே எடுக்கலைங்க. இதை வச்சு நான் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு தேய்க்கும் போதே நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். பாருங்கள், நான் கீழே வச்சு தேய்ச்சி காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தேய்க்க தேய்க்கவே நமக்கு அந்த தட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இதுக்கும் எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் வருது பாருங்கள். நல்லாவே உங்களுக்கு போயிருக்கு, தெரியுதா? உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சமாக கோலமாவு போட்டுட்டு அங்கேயும் நீங்கள் தேய்ங்க. ஏன்னா கோலமாவுக்கும் நமக்கு நர நரன்னு இருக்கிறதுனால அங்கே இருக்க அழுக்கெல்லாம் ஈஸியாகவே எடுத்துகிட்டு வரும். சில டைமில் வந்து டிசைன்லாம் இருக்கும் இல்லையா, அதில் இருக்க அந்த கேப்லலாம் அழுக்கு வந்து நமக்கு பூந்துட்டுருக்கும், கருப்பு கருப்பாக இருக்கும். அந்த இடத்துல இந்த கோலமாவை நீங்கள் தூவிட்டு தேய்க்கும் போது அது உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு எடுத்துகிட்டு வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம இது மாதிரி தேய்ச்சிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தான் தேய்க்கிறேன், கொஞ்சம் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக நான் காட்டுறேங்க, அதனால் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக தெரியுது. நம்ம எல்லா பாத்திரத்தையும், அதாவது எல்லா அந்த விளக்கு சாமான்லையும் நம்ம வந்து இது மாதிரி தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த விளக்குலாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ நமக்கு எண்ணெயாக இருந்துச்சு, அதாவது ஒரு மாதிரி எண்ணெய் பிடிஞ்ச மாதிரி ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்காக இருந்துச்சு. எல்லாமே நமக்கு க்ளீனாகி வந்துடும். இது லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு நல்ல பளபளன்னு ஆகிறதுக்கு என்ன பண்ணலான்றதும் நான் லாஸ்ட்டாக சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே தேய்ச்சாச்சு. இதை நான் வந்து இப்போது வாஷ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க ஓரளவுக்கு. இப்போது நல்லாவும் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். சப்போஸ் சில இடத்துல வந்து உப்பு தண்ணி இருக்கும் இல்லையா, உப்பு தண்ணி இருக்கும்போது உப்பு தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணாதீங்க. அது ஃபஸ்ட்டு நீங்கள் வாஷ் பண்ணி எடுக்கும் போது, கழுவி எடுக்கும் போது உப்பு தண்ணியில் கழுவி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது வாஷ் வந்து நல்ல தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தாங்க உங்களுக்கு வந்து அந்த உப்பு படிஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த கரெல்லாம் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு தண்ணி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு வாட்டர் வந்து இல்லைன்னா ஃபஸ்ட்டு ரெண்டாவது ரெண்டு தடவை நீங்கள் உப்பு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நீங்கள் எடுக்கும் போது ஒரு நல்ல தண்ணியில் போட்டு எடுங்க. அப்போது நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அந்த உப்பு படிஞ்ச மாதிரிலாம் நமக்கு வந்து இந்த பாத்திரம் ஆகாதுங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் நமக்கு எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துரும். இந்த பார்த்தீங்கன்னா இது அவ்வளோ நமக்கு கருப்பாக இருந்துச்சு இந்த குங்குமம் வைக்கிற குங்குமச்சிமிழ். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே அழகாக இருக்குது, புதுசு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் இது மாதிரி ரோஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம மஞ்சள் கலக்கிறதுக்காக ரோஸ் வாட்டரை நீங்கள் கலக்கிறதுக்கு வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது ஒரு டிப்பு தாங்க. நம்ம சாமி படத்துக்கெலாம் வந்து பொட்டு வைப்போம் இல்லையா, அப்போது மஞ்சள் நீங்கள் கலக்குவீங்க. அதை நீங்கள் இது மாதிரி ரோஸ் வாட்டரில் கலந்து நீங்கள் அந்த குங்குமம் மஞ்சள் வைக்கும் போது நமக்கு பூஜை ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் கலந்துட்டு இந்த பூஜை பாத்திரத்தை எல்லாமே அதில் போட்டு ஒரு 2-3 நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு வந்து அந்த பளபளப்பு தன்மை நல்லாவே நீடிச்சுன்னு இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு இப்போதைக்கு எவ்வளோ நமக்கு பளபளன்னு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை நல்லா ஒரு துணியிலையோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு டிஷ்யூ பேப்பர்லேயோ நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி தொடச்சி எடுத்துட்டு இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க விபூதி இருக்கு இல்லையா, அதுதாங்க எடுக்க போகிறேன். இது மாதிரி விபூதி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மேலே தூவி விடலாம். அப்படி இல்லைன்னா ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் டிஷ்யூ பேப்பர்லேயோ இல்லைன்னா ஒரு துணியை வச்சு நல்லா இதை தொடச்சி விடுங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டோம், இருந்தாலுமே அதில் கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் நமக்கு இந்த விபூதி நம்ம தேய்க்கும் போது என்ன ஆகும்னா, அந்த இடம் நல்லா வெள்ளையாயிட்டு நமக்கு இன்னுமே நல்லா புதுசு மாதிரியே இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நல்லா பளபளப்பு தன்மையும் நமக்கு கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதாவது வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு லீவ் கிடச்சிருக்கலாம், நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் 2 வாரம் கழித்து லீவு தான் கிடைக்கும் இல்லையா? அந்த நேரத்தில் 2 வாரம் கழித்து நீங்கள் பார்க்கும்போதுமே இது நல்லாவே நமக்கு பளபளன்னே இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம தேய்ச்சிக்கலாம். இது மாதிரி தேய்க்கும் போது நமக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா சைடில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு டிசைன் இருக்கிறதால அந்த கருப்பாக இருக்குது, உங்களுக்கு தெரியுதா? இதை இந்த விபூதி வச்சு நான் தேய்ச்சி காட்டுறேன். உங்களுக்கு எவ்வளோ நமக்கு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும் பாருங்கள். பாருங்கள், அந்த விளக்கு எவ்வளோ நமக்கு எண்ணெய் பிசுக்கா எப்படி இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக நமக்கு மாறி இருக்குது. இது மாதிரி ஒரு நாள் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இல்லை வாரத்தில் அதாவது 2 வாரத்துக்கு ஒரு தடவை அது மாதிரி நீங்கள் செஞ்சாலே போதுங்க. நம்ம வீட்டில் இருக்க விளக்கெல்லாமே பல பலன்னு மின்னும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல்லையும் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய நான் டிப்ஸ் நான் கொடுத்துருக்கேன். க்ளீனிங் டிப்ஸும் சரி இங்கும் போட்டிருக்கேன். எல்லா இல்லத்தரசங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்னென்னலாம் டிப் நம்ம வந்து போடலான்னு உங்களோட சஜஷனும் எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு அதை நான் ட்ரை பண்ணிவிட்டு அதோட ரிசல்ட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.